இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா, நீடிக்குமா நெஞ்சே?
கொன்னுடுவேன்.
டேய் இனியா.
ஆனந்த், இப்ப சொல்லுடா, என்ன நடந்தது?
டேய் இனியன், உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு பாரு.
இது வந்துட்டேன்டா. ஏய் வாடா போலாம்.
டேய் இனியா.
ஏதோ பெரிய வேலை பார்த்துருக்கானுங்க.
என்னன்னு கண்டுபிடிப்போம். ஏய், ஏன்டா அடிச்ச?
குட் ஜாப், தேங்க்யூடா. கொஞ்சம் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ, இவ எல்லாத்தையும் உளறிருப்பா.
உனக்கு தான் அடி விழுந்திருக்கணும். எத்தனை தடவை சொல்றது, இவனை வச்சுட்டு எதுவும் பண்ணாதானே. அவனுக்கு மட்டும் தெரிஞ்சது நீ காலி. அப்போ ஃபோன் வரலையா? இவன் சும்மா தான் உன்னை கூப்பிட்டானா? இன்னும் ரெண்டு போடுறான். டேய் டேய் வேணாம்டா.
கால் கண்ணாடி எப்படி உடைஞ்சதுன்னு அவனுக்கு தெரிஞ்சது, உன்னை தொலைச்சிருவேன்.
டேய், அது சும்மா உருளைக்கு நான் போய் உன்னை மாட்டி விடுவேனாடா.
பொழைச்சுக்கோ.
That's my boy.
எது?
அடி வாங்கினது பத்தலையா, இன்னும் ரெண்டு போட சொல்கிறேன்டா. ஏன்டா?
என்னடா நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
ஆமாண்டா.
சக்ஸஸ் தானே?
ஏன் அதுல என்ன உனக்கு சந்தேகம்? டீல் முடிச்சது யாரு? உங்க அண்ணனாச்சே, முடிக்காம விடுவாரா என்ன?
தெரியும், அவன் எடுக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸ் தான் ஃபினிஷ் பண்ணுவானே. ஆனால் இது நியூ ப்ராஜெக்ட் ஆச்சு, இடம் வேற புதுசாக இருக்குது, டீலர்ஸ் எல்லாம் புதுசானவங்க, அதனால தானே கேட்டேன்.
எப்படி பேசணுமோ அப்படி பேசி மொத்தமாக நம்ம கைக்கு மாற்றியாச்சு. நல்லா கூட்டு சேர்ந்துருக்கீங்கடா இவங்க அண்ணனும் நீயும், ரவுடி பசங்களா. ஏய்,
வேற ஒன்றும் இல்லைடா, சாருக்கு காலையிலேயே நல்லா வாங்கணும்னு ஆசையாக இருக்கு போல, கொடுத்துடலாமா?
கொடுத்துட்டா போச்சு. டே டே வேணாண்டா.
டேய் அண்ணா.
என்ன?
ஹே மாலினி, பொண்ணு அண்ணான்னு கூப்பிடு, இல்லைன்னா டேன்னு கூப்பிடு. அதென்ன டே அண்ணா, எப்படி எடுத்துக்கிறது?
வேலை இல்லாமல் வெட்டியாக இருக்கீல, அதனால் இப்படி தான் யோசிக்க தோணுமா. நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. அண்ணா, உன்னை அம்மா கூப்பிட்றாங்கடா.
ஐயோ, இவ்வளோ காலையில் ஆன்ட்டி கூப்பிட்றாங்களா? டேய், உங்கள் அண்ணனுங்க எதுவும் போய் பற்ற வச்சுட்டானுங்களா? டேய் மச்சான், உனக்கு வெளிலேருந்து யாரும் வர வேண்டியன்னு அவசியமே இல்லை. இவன் ஒரு ஆளே போதும் உனக்கு காலி பண்ணுறதுக்கு.
வேற ஒன்றும் இல்லைடா, கொஞ்ச நாள் சார் வாங்காம இருக்கார்ல, அதுதான் துரு துருன்னு இருக்கு போல. இன்னைக்கு கொடுத்துட வேண்டியதான்.
நான் என்னடா பண்ணுவேன் அந்த பொண்ணுங்க? டேய்
டேய்.
அண்ணா, அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் கமல், எனக்கு நீ ஃப்ரீயா?
இது வரையும் ஒரு பிளானும் இல்லை. இனிமேல் பாஸை பார்த்தா தான் தெரியும் என்ன பிளான் வச்சிருக்கிறான்னு.
I want to talk to you man.
நீ போய் அம்மா பார்த்துட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
டே அண்ணா, உன்னை ஊரை சுற்றி பார்க்கற கூட்டி போக சொன்னேன்ல, என்னடா பண்ணிட்டு இருக்க?
சாரிம்மா தங்கச்சி, இன்னைக்கு போயிடலாம்.
ஆமாம், உன் ஃபோன் எங்க?
என் ரூம்ல இருக்கு.
ஓ, அதான் அடிச்சுட்டே இருக்கா?
ஆ, என் ஃபோனா?
ஆமாண்டா மடபாஸ்கர். ஆமாண்ணா, உன் ஃபோன் தான், போய் பாரு போ.
டே கமல், நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன். டேய்.
இப்போ ரொம்ப முக்கியமா? போ, ஃபோன் அடிச்சிட்டு இருக்குன்ற இங்கேயே நின்றுட்டு இருக்க, போய் பாரு போ. என்ன எங்கள் அண்ணா கூட சேர்ந்து பொண்ணுங்களாம் சைட் அடிச்சிட்டு இருக்கியா? என்ன நீயும் எங்கள் அண்ணனும் எவ்வளோ பெரிய ப்ளே பாய்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு வாழை சுருட்டி வச்சுட்டு அமைதியாயிரு. என்ன யாரையாவது பார்த்தேன்னு தெரிஞ்சது உன்னை கொன்னுடுவேன். அப்புறம் இதே அண்ணாக்கிட்டையும் சொல்லி கொடுத்துருவேன்.
ஹே,
உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? என்ன தவிர வேற எப்படியாவது பார்த்தா உன்னை கொன்னுடுவேன். சொல்கிறது புரிஞ்சுதா கமல்?
உங்கள் அண்ணன் வரப்போகிறான், முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
வந்தா வரட்டும், பார்க்கட்டும். கமல், எத்தனை நாளைக்கு தான் என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறேன்னு பார்க்குறேன்.
நோ மிஸ்டர் தேவ், நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எதுவும் சேஞ்ச் பண்ணிடாதீங்க. மம்மி கொடுத்ததா அது, அதை தான் நம்ம கை வச்சோன்னா அவ்வளோதான். அதேபடியே போங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க.
நிலா குட்டி ஓடாத நில்லு.
புடி பார்க்கலாம்.
நிலா அத்தனை நாள் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா?
நோ ஃபார்மேட்லாம் அப்படியே இருக்கட்டும்.
நிலா ஓடாத சொன்னா கேளு.
கம்.
நிலா அத்தனை நாள் ஓட முடியல.
அத்தையா? யார் அவ?
ஹலோ.
ஏன் மிஸ்டர் தேவ், நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க. I call you later.
Okay sir.
ம்,
நிலா நிலா போ, அத்தை உன்கிட்ட கோவிச்சுக்கிட்டேன்.
நோ.
நோ, அத்தை உன்கிட்ட பேச மாட்டேன்.
இன்பா.
இது வரேன்டா. யாராக இருந்தால் நம்மளுக்கு என்ன?
என்னம்மா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் பாட்டி. ஸ்டடீஸ்லாம் எப்படா இருக்கு? ம், நல்லா போகுது ஆண்டி.
ஆமாம், சென்னையில் தானே இருக்கேன். சென்னையில் தானே ஸ்டடீஸ் பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் வீட்டு பக்கம் வர்றதே இல்லை?
நல்லா கேளுங்க பாட்டி, நம்ம வீட்டு பக்கம்லாம் வரவே மாட்டான். அவங்க அண்ணா வீக்லி ஒன்ஸ் போய் பார்த்துட்டு வருவாங்க. டைம் இருந்தால் நான் கூட போய் பார்த்துட்டு வருவேன், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கெல்லாம் மேடம் வரமாட்டாங்க. இங்கே அவங்க ஊருக்கு நம்ம வந்திருக்கிறோம்ல, அதனால மேடம் அவங்க அண்ணா போய் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
அண்ணி அப்படிலாம் இல்லை. என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறோம். நீ தேர்ட் இயர், நான் செகண்ட் இயர், அவ்வளோதான். எத்தனை நாள் வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பேன், ஒரு நாளாவது வந்திருப்பியா? ஹே மாலினி,
நீயும் என்ன திருவிழான்னு ஊருக்கு வந்திருக்கியா?
ஆ ஆமாம் பாட்டி, ஸ்டடி ஹாலிடேஸ் இன்னும் 10 டேஸில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதான் ஸ்டடி ஹாலிடேஸ் தானே, எங்கேயும் திருவிழா, அதான் ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன் பாட்டி. ம் சரி ஓகே. அங்கே மாதிரி இருக்காம இங்கே அடிக்கடி வந்துட்டு போங்க மேடம். இல்லை மேடம் எப்போவுமே அண்ணா வந்தால் கூட்டிகிட்டு வரணுமா? ஐயோ ஆண்டி அப்படிலாம் இல்லை ஆண்டி, நானே வரணும்னு நினச்சேன். காலையில் அண்ணா வந்தாங்க, அப்படியே அண்ணாவோட கிளம்பி வந்துட்டேன் ஆண்டி. கண்டிப்பாக ஆண்டி. பாலு, அம்மா அப்பா வரல?
இல்லை அத்தை, கொஞ்சம் வேலை இருக்குது, ஆஃப்டர்நூனுக்கு மேலே வரேன்னாங்க. எனக்கு இங்கே ஒர்க் இருந்தது, அதான் இவ்வளோ மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
வந்திருக்க பொண்ணை நிற்க வச்சு பேசிட்டு இருக்கிறோம். பார்கவி, சாப்பிட ஏதாவது கூட.
ஐயோ பாட்டி, நம்ம வீடு தானே, அப்புறமா பார்த்துக்கிறேன். இப்போ தான் வீட்டிலேருந்து வரும்போது சாப்பிட்டுட்டு வந்தேன். நிலா பேபி எங்கே காணோம்? ஆண்டி என் கூட தான் ஆண்டி கார்டனில் விளாண்டுட்டு இருந்தா. அப்புறம் அவங்க மாமா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. மாமாவா? ஆமாம் ஆண்டி, இதேன்னு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே ஓடிட்டா, அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
காலையிலே ஆரம்பிச்சிட்டாளா?
கவி, எப்போ பாரு அவன் வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காத. அவனுக்கு நிறைய வேலை இருக்குது. இப்போ போய் அவன் போய் டிஸ்டர்ப் பண்ணிருக்க போகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தூக்கிட்டு வந்துரு.
ம் ஓகேம்மா.
இங்கே வந்தும் அவன் ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருக்கியா? இங்கே வந்து 10 நாள் என்ஜாய் பண்ணட்டுமே.
பண்ணட்டும் தான், யார் வேணும்னா ஒர்க் பண்ணிட்டே என்ஜாயும் பண்ணட்டும்.
அது எப்படி ஒர்க் பண்ணிட்டு என்ஜாய் பண்ண முடியும்?
அதெல்லாம் உங்கள் பேரனுங்க பண்ணுவானுங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் தான் அவங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கு தான் என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்கானுங்க. பாலு, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? ஃபைலெல்லாம் சைன் வாங்கியாச்சா?
முடிச்சிட்டேன் அத்தை. இன்வென்ட் செக் பண்ணணும், அதில் எதுவும் கரெக்ஷன் இருக்குன்னு இதேன்னு சொன்னான்னு சொன்னான், அதுதான் பார்த்துட்ருக்கேன் அத்தை. முடிச்சுட்டு ஆஃப் அன் ஹவரில் இன்வென்ட்டை காமிச்சிட்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்துடுறேன் அத்தை.
நேற்று இங்கே வந்து ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கா, உங்களுக்கு தெரியுமா?
ஆ சொன்னான் அத்தை, என்கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புனா. அதுக்கப்புறமா நல்லா சக்ஸஸாக முடிஞ்சுடணும் என்கிட்ட வந்து சொன்னான்.
அது மட்டும் தான் சொன்னானா? எப்படி சக்ஸஸ் பண்ணான்றதை உங்ககிட்ட சொல்லலையா?
அத்தை.
பாலு, கூலாக ஹேண்டில் பண்ணணும். புது இடம்ல, டீலர்ஸும் புதுசு. சார் நேற்று இறங்கி வேலை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். சொல்லி புரிய வைங்க.
இல்லை அது.
அம்மா, அவர் சொன்னாலும் கேட்க மாட்டாம்மா. அவனுக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுவான்.
அத்தை சொல்லுங்க அத்தை, எங்கே இருந்தாலும் கோவம் வந்ததுன்னு தெரியல. எல்லா இடத்துலையுமா?
எங்கேருந்து கோவம் வந்ததா? எல்லாம் உன்கிட்ட இருந்ததா? இதை என்கிட்ட கேட்குற?
இன்பா நான் சொன்னால் மட்டும்தான் கேட்பான். இன்பா நான் கிட்ட சொல்லுங்கம்மா, அவன் போய் சொல்லுவான்.
இன்பா நான் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி தான் உங்கள் அம்மா பாலும் என்னையும் சொல்ல சொல்கிறான், அப்படிதானே?
ஏன்னா இதேன் பண்ணது கரெக்டாக இருக்கும். உங்கள் அம்மா சொன்னால் இன்பன் போய் அவன்கிட்ட சொல்ல மாட்டான். அவன் பண்ணது கரெக்டுன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் அவன்கிட்ட சொல்லாமல் என்னட்டையும் பாலுட்டையும் சொல்லி சொல்ல சொல்கிறான். அப்படிதான் நீலாம்பரி?
அத்தை, எப்போவுமே அடாவடித்தனமே தீர்வாகாது. நான் ஏன் அவன் கூட பேசாம இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதையும் மீறி அதே தப்பை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்கான்.
அத்தை, அது தப்பு இல்லை அத்தை. பேசுகிற விதமாக பேசினா தானே வேலை நடக்குது. அதை கொஞ்சம் கடுமையாக சொல்கிறான், அவ்வளோதான்.
இல்லை பாலு, நீங்களாம் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அவனை நீங்கள் இதை இப்பயே தட்டி வைக்காதனால தான் எல்லா விஷயத்துக்கும் கோவப்படுறான். எல்லாரையும் அப்படியே டீல் பண்ணணும் முடிவு பண்ணுறான். ஃபர்ஸ்ட்டு பேசி பார்ப்போம், அப்புறமா முடியலன்னா அதுக்கடுத்து என்ன ஸ்டெப் போகணும்னு அதுக்கப்புறம் யோசிக்கணும். அதுக்கப்புறம் தானே அதுக்கும் ஓகே இல்லைனா தான் பண்ணணும். எடுத்த உடனே நான் இதெல்லாம் நல்லா இல்லை. அத்தை, நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
இதெல்லாம் தாண்டி எல்லா பிஸ்னஸ்லையும் சக்ஸஸ் ஆகிட்டு வரான். அது உனக்கு புரியுதா இல்லையா? ஏன் அவன் மேலே தப்பு மட்டும் கண்டுபிடிச்சிட்டே இருக்க?
நீங்கள் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்குறீங்க, அதில் உள்ள 4 விஷயத்தை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க அத்தை. அதோட பின்விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதை நினச்சி நான் இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
இப்போ யோசிக்க தெரிஞ்ச அவனுக்கு அப்பையும் சால்வ் பண்ண தெரியும். உன்னை வந்து ஹெல்ப் கூப்பிட மாட்டான், கவலைப்படாம இரு.
இப்படி சப்போர்ட் பண்ணால் அப்புறம் அப்படி தான் பண்ணுவான். அவன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவத்தை வச்சு எல்லாருமேலே கோவப்படுறான். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க.
நீ கூட தான் உனக்கு ஏதோ தப்பா தோணுதுன்னு அவன் மேலே என்ன கோவப்பட்டுட்டு இருக்க. அதெல்லாம் நாங்கள் என்ன கேட்டுட்டா இருக்கோம்? நீயாச்சும் உன் பையனாச்சுன்னு இல்லை. நீ இப்போ சொன்னியே இதெல்லாம் போய் ஹின் பண்ணிட்ட சொல்லு, அவன் என்ன சொல்றான்னு பாரு.
அம்மா, ஒன்று நீங்கள் சொல்லணும், இல்லை இன்பன் சொல்லணும். ரெண்டு பேர் பேச்சு மட்டும் தான் அவன் கேட்பான். நீங்கள் கோவமா இருக்கேன்ற பேரில் அவனை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. இன்பன் அவன் பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்ட்டு போகிறான். அப்படி இருக்கும்போது நாங்கள் சொன்னாலும் கேட்கவா போகிறான்?
எப்படியோ போங்க, எல்லாரும் சேர்ந்து அவனை கொம்பு செய்து விட்டுட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு பெரிய பிரச்சனை வந்து நிற்க போறான். அன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் இருக்கு.
அதை அப்போ பார்த்துக்கலாம்.
ஆன்ட்டி. சொல்லுடா. மாலினி ஊரை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, நான் வேணா கூட்டிகிட்டு போட்டா? ஐயோ
இதெல்லாம் என்ன கேட்டுட்டு இருக்க? அவளும் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கா, கூட்டிட்டு போ.
அத்தை.
ஆமாம்மா, எனக்கும் கூட ஊரை சுற்றி பார்க்கணும்னு ஒரே ஆசையாக இருக்குமா.
நீ முதல் உன் பொண்ணை பாரு. அவன் கிட்ட போய் ரொம்ப நேரம் ஆச்சு. அவன் என்ன பண்ணுறான்னு பாரு போ. பாலு, எனக்கு சீக்கிரமா அந்த ஃபைல் ரெடியாகி வரணும்.
ஷுவர் அத்தை, ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துறேன் அத்தை. கவி, நான் இதையும் தான் பார்க்க போகிறேன். நீ வா, பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
உங்களுடையா? ஐயோ, நீங்களும் அவனும் சேர்ந்தீங்கன்னா பிஸ்னஸ் பற்றி பேச அறுத்துட்டு இருப்பீங்க. நாங்கள் வரலப்பா, நான் இவங்களோட சேர்ந்து ஊர் சுற்றி பார்க்க போகிறேன்.
கவி.
கவிமா, அவளோட சின்ன பசங்க, அவளோட எங்கே போறேன்ற? நீ வா, நம்ம தோட்டத்துக்கு போகலாம்.
தோட்டத்துக்கா?
நீலாம்பரி, நைட் சொன்ன ஞாபகம் இருக்கா? தோட்டத்துக்கு கிளம்பலாமா?
ஆ, ஞாபகம் இருக்குத்த. எனக்கு ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க, முடிச்சிடுறேன். ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குது, அதை முடிச்சதுக்கப்புறமா கிளம்பலாம் அத்தை.
ம் சரி, அவளுக்கு பெர்மிஷன் கொடுத்து அனுப்பு, அவளுக்கு போட்டோம்.
புது இடமா இருக்காதான் யோசிக்கிறேன்.
உனக்கு தானே புது இடம். இதோ ஷைலு இருக்காளே, அவளுக்கு இந்த இடம் தான் புது இடமா? அவள் பார்த்துப்பா, அனுப்பிச்சு விடு.
ஷைலு, பார்த்து பத்திரம்.
Okay aunty, thank you aunty. Malini, புரியுதா? புரியுதுமா, தேங்க்யூம்மா. ம், போயிட்டு சீக்கிரம் வரணும். தேங்க்யூம்மா. Thank you aunty. நான் ஈவினிங் வரேன் ஆண்டி. ம், ஓகேடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பாய் பாட்டி. அண்ணி பாய் அண்ணி. அண்ணா கிளம்பட்டா?
பாய்.
என்ன விட்டுட்டு நீங்கள் மட்டும் எஸ்கேப் ஆகி போகிறீங்களா? ஏதோ தோட்டத்துக்கு கூட்டு போகிறேன்றாங்க. போர் தான் அடிக்க போகுது.
<laughs> ஓகே அண்ணி, பாய் அண்ணி. அண்ணா வரேண்ணா.
ம், பத்திரம்.
ம், ஓகேண்ணா.
யோ மாம்ச பாரியா, இருக்க இருக்க ஆள் ஓவர் கலர் ஆயிட்டியே, எங்களுக்கே டஃப் கொடுக்குற.
ஆமாண்டா, உங்கள் அக்கா போடுற சாப்பாடு தான். ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். எங்கள் அக்கா கொடுக்குற சாப்பாடு தானே? ஏய் சும்மாடுறா, வாயில் ஏதாவது வந்துட போகுது. இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு கிடைச்சேனா? இந்த விளையாட்டுக்கு நான் வரலடா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. டேய் என்னடா இவ்வளோ ஹாயா உட்காந்துட்டு இருக்க? எங்க உன் சமஸ்தானம்?
யோ மாமா சும்மா இரியா, அவர் காது எதுவும் கேட்டுற போது. ஹாயாக உட்காந்துருக்கேன்னு இருக்க, அப்புறம் உள்ளே கூப்பிட்டுவாரு. இப்போ தான் போய் கேட்டு வந்தேன். இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வரையிலும் ஒரு ஒர்க்கு இல்லைன்னாரு. சரின்னு உட்காந்துருக்கேன். அது உனக்கு பிடிக்கலையா?
எது ஒரு ஒர்க்கு இல்லையா? இதோ போறேன், போய் கேட்குறேன் மாப்பிள்ளைகிட்ட. என்னடா மூணு பேரும் சும்மா உட்காந்துட்டு இருக்கானுங்க, உன் ஆள் வேற நல்லா ஹாயா டீ குடிச்சிட்டு இருக்கான், என்ன எதுவும் வேலை தரலையான்னு போய் கேட்குறேன்.
ஐயோ நீ ஒரு மாமாவையா? ம் மாமாவா? ஏதோ பசங்க ஜாலியாக என்ஜாய் போயிட்டு போறாங்களே இல்லாம மாட்டி வர்றதே குறியா இருக்க.
இதுக்காகவே போய் கேட்குறேன்டா அவன்கிட்ட.
ஐயோ மாமா, என் பாவத்தை தேவையில்லாம வாங்கி கட்டிக்காத, அப்புறம் அவ்வளோதான். அதெல்லாம் போட்டும். என்ன மாமே, ஊருக்கு வந்தா செம்ம ஜாலியாக இருக்கும்னா பயங்கர போரா இருக்கு. அவ்வளோவா ஒன்றும் நல்லா இல்லையே.
நேற்று தான் வந்து இறங்கியிருக்கீங்க, அதுக்குள்ளே எப்படிடா? வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி தெரியும்? போய் வெளியில் போய் சுற்றி பார்க்கணும், அப்போ தான் தெரியும். எனக்கெல்லாம் டைம் கிடைச்சா 10 நாளும் பத்தாது எங்கள் ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு. அவ்வளோ அழகான பிளேசஸ் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு இதோ அங்கே இருக்க மாதிரி இங்கேயும் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கீங்க. அப்புறம் போர் தான் அடிக்கும். ஒருத்த மூஞ்சி ஒருத்தைய பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க?
சுற்றி பார்க்கவா? எங்கே சுற்றி பார்க்கறது? ரோட்டில் காரில் ஒழுங்கா வர முடியலையா உங்க ஊரில்? இப்போ சொன்னியே இதை, இதோ உள்ள உட்காந்துருக்கால ஒருத்தர், அங்கே போய் சொல்லு, அவர் உனக்கு நல்லா பதில் தருவார்.
நீ சொல்றத பார்த்தா ஏதோ சம்பவம் பண்ணிட்டீங்க போல. அப்படியாடா?
அது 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என்னடா தத்து தத்து டைப் அடிக்குது. அப்ப நான் சந்தேகப்பட்டது உண்மையா? டே அப்பா உண்மையே சொல்லுடா. நான் பாட்டுக்கு ஏதாவது பேச போய் அவன் அப்புறம் எனக்கு ரிப்பீட்டடா வேற மாதிரி கொடுப்பான். இப்பயே சொல்றான், நான் பாட்டுக்கு வாய முடிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவசரமா வந்தேன். அப்புறம் என்ன எங்களை பார்த்து ஸ்டாப் பண்ணி இங்க நின்னு பேசிட்டு இருக்க? போ, உள்ள போய் அந்த வேலையை பாரு.
கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களாடா? இருங்கடா, உள்ளே போயிட்டு வந்து உங்க எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். உள்ளே போயிட்டு தானே வந்தா பார்க்கலாம். ஆமாம், உங்கள் அண்ணன் நல்லா தானே இருக்கான்? இல்லை வேற மாதிரி இருக்கானா? டேய் சொல்லுங்கடா, முக்கியமான ப்ராஜெக்ட் சைன் வாங்கணும்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாஸ் நல்லா தான் இருக்காரு. 2 டேஸ் ஃபாஸ்டிங்கில் இன்னைக்கு ஏர்லி மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீ தைரியமாகவே உள்ளே போகலாம்.
அப்பாடா, வந்ததுக்கு இப்போ நல்ல வார்த்தையாக சொல்லியிருக்கீங்க. என் மனசுல பால் இல்லை பீரே வார்த்திருக்கீங்க. Thank you so much. யோ, கொஞ்சமாவது மாமா மாதிரி பொறுப்பாக பேசியா. சின்ன பசங்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாம பீர் அதுன்னு இருக்க. எங்களுக்கு எடுக்கிறது நீ தான். அட பாவிங்களா டேய், இதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கே அடுக்காதுடா. உங்க மூணு பேர் மூஞ்சியும் பாரு, என் மூஞ்சியும் பாரு. யாரு யாரு கெடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
யோ மாமா, நாங்கள் மறக்கணும்னு நினச்சாலும் நீ ஞாபகப்படுத்தி விடுவ போல. 10 நாள் ஃபாஸ்டிங் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோம். நீ எதாவது ஞாபகப்படுத்தினு வச்சுக்கோ, அப்புறம் பண்ணிட்டு ஓ மேலே பழி தூக்கி போட்டுருவோம், பார்த்துக்கோ.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்ன மாமா அப்படியே ஸ்டாச்சு ஆயிட்ட? சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறியா? எங்களை பற்றி நல்லாவே உனக்கு தெரியும். அப்புறம்
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்ன மாமா, எதுக்கு வந்தோன்னு மறந்துட்டியா?
No dialogues, only reaction. No reaction also, simply standing, simply waste.
டேய் கமல், உங்ககிட்ட இருந்து நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைடா. இவனுங்க ரெண்டு பேரும் தான் என்ன ஓட்டுவானுங்க. இப்போ நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டியா? இருடி, உனக்கு இருக்கு.
யோ மாமா, சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்றியா? நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு வச்சுக்கோ, நீ அனிதாவை பார்த்தேன்னு பாஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
அனிதாவா?
அனிதாவா?
டேய், நான் எந்த அனிதாவாடா பார்த்தேன்? டேய் சாமிங்களா, நல்லா இருக்க குடும்பத்துல ஒன்னா சேர்ந்து கும்மி அடிச்சிடாதீங்கடா. ஆளை விடுங்கடா சாமி.
யோ மாமா, யோ மாமா, எங்கேயா போற? இந்த பக்கம் இருக்கியா வழி? அதெல்லாம் விடு. டேய் கமல், என்னடா ஆச்சு நைட்டு? ஏதோ சொல்ல வந்த, அப்புறம் ஆஃப் ஆயிட்ட. என்னது? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. டேய், எங்களையும் மாமாமான்னு நினச்சியா? டேய் இனியா, என்னன்னு கேளுடா.
டேய் கேட்கலாம், அதான் அண்ணா சொல்லியிருக்கானே ஹாஃப் டே வரையும் ஒர்க் இல்லைன்னு. நம்ம எல்லாரும் ஊர் சுற்றி பார்க்க போலாமா?
ஊரை சுற்றி பார்க்கவா? இப்போ எந்த கார் எடுத்துகிட்டு வர? டேய், டேடி கார் எடுத்துகிட்டு வாடா, அதான் இருக்க ரொம்ப பழசாக இருக்கு, எது உடஞ்சாலும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் அன்னைக்கு மாதிரி.
ஊரை சுற்றி பார்க்க போலாம் தான் சொன்னேன், கார்ல போறோம்னு சொல்லலை. போய் ரெடியாக போ.
ரெடி ஆகணுமா? ஏன் இந்த காஸ்டியூம் நல்லா இல்லையா? காஸ்டியூம்லாம் நல்லா தான் இருக்கு. கேமரா நீ தானே வச்சுருக்க, போய் எடுத்துட்டு வா போ. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ சீக்ரெட் பேச போகிறீங்க, என்ன துரத்திட்டு, அதானே? தூ, பச்சையாக தெரியுதா நாய்ங்களா? வாவ், கரெக்டரா. எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிக்கிற? நீங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாடா? நான் மட்டும் எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சே கமல் மாதிரிலாம் நான் இல்லை. நம்ம மூணு பேரும் சேர்ந்து தான்டா ஊர் சுற்றி பார்க்க போகிறோம். நீ போய் கேமரா மட்டும் எடுத்துட்டு வா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து போகலாம். நான் நிஜமாவே கேமரா எடுத்துட்டு தான் நான் அனுப்புனேன்.
டே கமல், ஹிரிடி உனக்கு இருக்கு. சி பே, போய் எடுத்துட்டு வா போ. டேய், என்ன இந்த பக்கமாக கேமரா எடுத்துட்டு சொல்லிட்டு ரெண்டு பேர் தனியாக போயிட மாட்டீங்கல்ல? இதுவரெல்லாம் அந்த ஐடியா இல்லை, இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறமா தோணுது இது நல்ல ஐடியாவா இருக்கே.
கமல்.
டேய் ஆனந்த், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் இன்பனும் இதேனும் கிட்ட கேட்டால் கண்டிப்பாக உளறிடுற. அதனால தான் உன்னை அவாய்ட் பண்ணுறது, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. உன்னை விட்டுலாம் போக மாட்டோம், போய் கேமரா எடுத்துட்டு வா போ. டேய், நானா சொல்ல மாட்டேன்டா.
நீ ஏன் சொல்ல மாட்டேன்? எங்க ரெண்டு பேரையும் எதுவும் கேட்க மாட்டானுங்க. எங்க கேட்டா உண்மை வருமோ அங்க அடிக்கணும்னு உன்னை தான் பிடிச்சி கேட்பானுங்க. நீ உளறிடுற, அதுதான் பிரச்சனை.
அதுக்கு நான் என்னடா செய்வேன்? நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்போ போய் கேமரா எடுத்துட்டு வா போ. கிளம்பலாம்டா, அப்புறம் என்னோட ஆஃப் டே முடிஞ்சிடும். இப்போ கூட சொல்ல முடியாது, திடீர்னு பாஸ் கூப்பிட்டா அப்புறம் நான் போயிடுவேன். ஹே நோ நோ, நம்ம மூணு பேரும் சேர்ந்து வெளியில் போய் எவ்வளோ நாள் ஆச்சு? சரி ஓகே, நான் போய் கேமரா எடுத்துகிட்டு வரேன். ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சேன், கார் எங்கடா விட்ட?
டேய், என்ன பார்த்தா காரை கொண்டு போய் மோதுற மாதிரியா இருக்கு.
ம், கரெக்டு தான். ஆனால் கிளாஸ் எப்படி?
நானும் அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன், ஆனால் டைமே இல்லை. அது ஊருக்கு வந்துட்டு இருந்தோம்ல, அப்போது.
எங்கேயா? இங்கே வரும்போதா?
ஆல்மோஸ்ட் உள்ள என்ட்ரு ஆனதுக்கப்புறம்.
அப்படி என்ன நடந்தது?
உனக்கு தான் தெரியுமே என்னோட ஃபேவரட் கார் அதானே. நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன்டா. எனக்கு அந்த சரௌண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தா டப்புன்னு ஒரு சவுண்டு. என்னடா இறங்கி பார்த்தா கிளாஸ் ப்ரோக்கன் ஆயிடுச்சுடா. என்னன்னு பார்த்தா கல்.
கல்லா?
ம்,
கல் எப்படிடா?
அதான்டா எனக்கும் தெரியல. இறங்கி சுற்றி முற்றி பார்த்தோம், கண்ணு கட்டி தூரம் வரையும் யாரையுமே காணோம்டா. ஆக்சுவலாக நாங்கள் இறங்கி பார்க்குற நேரத்துக்கு கல் எப்படி இருந்திருந்தா கூட அங்கேருந்து அவ்வளோ நேரம் தப்பிச்சிருக்க முடியாது. கண்ணு கட்டி தூரம் வரையும் நல்லா தெரிஞ்சுதுடா, யாருமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பொண்ணுங்க அங்கே வந்தாங்கடா.
வாட்?
ஆமாண்டா, பொண்ணுங்க தான். வந்ததும் இல்லாமல் ஒரு பொண்ணு அதில் என்ன சார் ஏதோ சத்தம் கேட்டுச்சு, கிளாஸ் உடஞ்ச மாதிரி, அச்சோ கிளாஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னு இந்த ஊர் பசங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, தெரியாமல் பண்ணியிருப்பாங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாடா.
அப்புறம்?
எனக்கு என்னமோ அந்த பொண்ணுங்க மேலே தான் டவுட்டாக இருக்கு. ஆனந்த் கூட சொன்னான், எங்களுக்கு தெரிஞ்சு கண்ணு கட்டிய தூரம் வரையும் யாருமே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க, அதை நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான்.
பொண்ணுங்கன்னா?
ம், 18 to 21 அந்த ஏஜ் தான்டா இருக்கும். ஒரு பொண்ணு பயங்கர குறும்பு, பயங்கர வாயிடா. அவ தான்டா இதெல்லாம் சொன்னான். அப்புறம் என்னோட ஃபேவரட் கார்டுன்னு சொன்னோன்னே வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு வெளியில எட்டுன்னு ஓட்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசினாடா.
இன்னொரு பொண்ணு இனியா?
ம்.
What ஹேப்பன்ரா? Is there any special?
ம், இருக்கலாம்.
ரியல்லி?
தெரியலடா. டேய், அப்புறம் நைட் ஒரு விஷயம் நடந்ததுடா.
What?
ம், நைட்டு 10:30 to 11 o'clock இருக்கும்டா. எனக்கு ஒரு ஃபோன் வந்தது.
ம்.
ம், நான் அட்டன் பண்ணி பேசினேன்.
அப்புறம்?
அந்த பக்கம் யாரோ ஒரு பொண்ணுடா.
பொண்ணா? என்ன பேசுனா?
ம், அதுவா, ஏதோ ரீசார்ஜ் பண்ணிருப்பாளுங்க போல. தப்பாக என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டாளுங்கடா 1500க்கு. அதான் அந்த பைசா வேணும்னு திரும்ப கேட்டாளுங்க. நான் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
கேட்டாளுன்னா ரெண்டு பொண்ணுங்களா?
ம்.
உனக்கு ராங் ரீசார்ஜ் ஆயிருக்கா என்ன?
ம், ஆமாண்டா, செக் பண்ணிலாம் பார்த்தேன். எனக்கு அந்த 1500 இப்போயே வேணும்னு கேட்டா, நானும் சும்மா இல்லாமல் நானும் 2000 ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அதை எப்படி நம்புறதுன்னா, அப்போ நீ சொல்கிற மட்டும் நான் நம்புறேன்ல, அப்புறம் நான் சொல்கிறேன் நீ நம்புறேன். இல்லை எனக்கு இந்த பைசா கண்டிப்பாக வேணும் அப்படின்னாருங்க. எது வேணாலும் காலைல பேசிக்கலாம், எனக்கு தூக்கம் வரும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன்டா.
மறுபடியும் கால் வந்ததாடா?
இன்னும்
நீ சொல்கிறத பார்த்தா ஃபேக்கான நியூஸும் இல்லை. உனக்கு 1500 ரீசார்ஜ் ஆயிருக்கு, அதே டைமிங் தானே?
ம், கரெக்டாக 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கால் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் ரீசார்ஜ் ஆயிருக்கு.
அழுதான் வேற சொல்கிற?
ம், ஒரு பொண்ணு அழுதாடா. புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அந்த காசு ரொம்ப முக்கியம், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. இன்னொரு பொண்ணு தான் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபாக, அவள் அழுகிறாள் உனக்கு தெரியலையா, அந்த காசு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டா. நான் அவள் அப்படி போய் சொல்லி நானும் மறுபடியும் நானும் உனக்கு 2000 ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆனால் அவள் அழுததை பார்த்தா 1500 எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுது. பட் ஆனால் காலிலேருந்து இப்போ என்ன 11:30 ஆகுது, இதுவரை ஒரு கால் கூட வரலையே.
இனியா?
அந்த வாய்ஸ் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுடா. அழுதுகிட்டே பேசுகிறான்ல, அது ஒரு மாதிரி காலில் இருந்து அடிக்கடி.
அழுதுனால தான் டிஸ்டர்ப் ஆகுறியா?
ம்.
ஏன் வெயிட்டிங்? உங்ககிட்ட தான் நம்பர் இருக்கே, போடுற காலை பேசலாம்.
நிஜமாவா? டேய், ஏதோ பிரச்சனையா போகுதுடா.
சைக்கிள் ஓட்டிக்கிட்டே பாட்டு கேட்கறது என்ன சுகமாக இருக்கு. ச்சே, நம்ம பாட்டு கேட்கறது யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. யாரோ ஃபோன் பண்ணுறாங்களே. ம், டிரைவிங்கில் இருக்கும்போது ஃபோன் எடுக்கக்கூடாது.
என்னாச்சு?
ரிங் போயிட்டே இருக்கு.
என்ன செய்தின்னு கேட்கலாமான்னு பார்த்தா மாற்றி மாற்றி ஃபோன் அடிக்குது. நம்மளுக்கு யார் ஃபோன் பண்ணுறது? ஒரு டிரைவ் பண்ணுற விடுறாங்களா? பாட்டும் கேட்க விட மாட்டாங்க. எவனா இருப்பாங்க? சரி, அட்டன் பண்ணி கேட்போம். இல்லைனா மறுபடி மறுபடியும் அடிச்சுட்டே இருப்பானுங்க. பாட்டை ஒழுங்கா கேட்க முடியாது. இல்லை, சைக்கிள் நிப்பாட்டிப்போம். டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போதே ஃபோன் பேசக்கூடாது. நான் இதில் ஹெல்மெட் வேற போடலை.
டேய், லவுட் ஸ்பீக்கர் ஆன் பண்ண.
ஹலோ.
என்னாச்சு?
என்ன கட் ஆயிடுச்சு?
ஏன்டா, ஏன் கட் பண்ணிட்ட?
ம்.
ஓ, நீ கேட்கணும்னு நினச்ச வாய்ஸ் இது இல்லையா?
கமல்.
மறுபடியும் போடு.
வேணும்டா.
போடுடா.
நான் சொல்லலை இன்னொரு பொண்ணு வாய்ஸ்னு, அதான்டா இது.
மறுபடியும் போடலாம். அந்த பொண்ணு லைனில் வர வரையும் ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம்டா.
கமல், விளையாடாதடா, வேண்டாம். எனக்கு என்னமோ இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து என் மூடே சரியில்லை.
என்னடா புதுசாக இருக்கு? நம்ம ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஃபினிஷ் பண்ணாமல் பாதியோடய விட்டுருக்கோமா என்ன?
இல்லைதான், ஆனால் எனக்கு இந்த விஷயம் அப்படி தோணலடா.
ஓ ரியல்லி? அப்போது அதை தான்டா பண்ணணும். பண்ணலாமா?
நீ வர வர இதேனோட சேர்ந்து சேர்ந்து அவனோட புத்தி உனக்கும் வந்துருச்சு. வேணாம் விடுறா.
ம், இருக்கலாம். ஏன்னா 24 ஹவர்ஸும் பாஸ் கூட இருக்கேன்ல. நாங்கள் என்ன தப்பாக பண்ணுறோம்? எல்லாருக்கும் பார்க்க அப்படி தானே தெரியுது. இப்போது இன்னைக்கே இது யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
வேணாம்டா.
ஹலோ.
டேய் இனியா.
யாரா? எனக்கேவா?
இனியா, என்னாச்சு உனக்கு?
ப்ளீஸ்டா, வேணாம்டா.
வாய்ஸ் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொன்னீல, அப்புறம் என்ன?
மற்ற விஷயம் மாதிரி இது என்னால் ஹேண்டில் பண்ண முடியலடா. வேண்டாம் கமல்.
ஸோ அப்படியே விட்டுடலான்றியா?
அது அது வந்து
தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீல, அப்புறம் என்ன? கொடு, மறுபடியும் கால் போடலாம்.
கமல்.
குட்ரா.
டி.
ஹலோ.
டேய், கேர்ள்ஸ் வாய்ஸு கொண்டா. டேய், ஹலோ.
எடு செருப்ப நாயே, எடுபட்ட பயலே.
மணியாக மாட்டேனா? கமலிலே தொங்கிவிடவா, அங்கேயே தங்கிவிடவா?
அழகு முன்னப்பிற பொன்னழகு மொழி அழகு குட்டி குட்டி கொண்டவளே. கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, அங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, அழகு செஞ்சது முல்லையூர் மண்ணுங்க, நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க. அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூர். என்னை தீண்டக்கூடாது வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாது கையோடு சொல்லாத புல்லாங்குழல், இதொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, அழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே, எனக்கு உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உனை விடவே நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா.